வணக்கம். அருமை சகோதரி சித்ராவின் இழப்பு எங்களுக்கு சின்ன திரைக்கு மிகப்பெரிய இழப்பு. ஏன் இப்போ அவசரப்படணும்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு போல்டான ஒரு லேடி நீங்கள் பார்க்கவே முடியாது. அவ்வளோ போல்டான பொண்ணு. எந்த வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்கிற சக்தி எங்களுக்கு வேணும். அந்த மாதிரி எல்லாருக்கும் முன்னுதாரணமாக இருந்தவங்க இந்த திடீர்னு இந்த சடன் முடிவு எதற்காக? ஒவ்வொருத்தரையாக இழக்கிறது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. அதுவும் இந்த சின்னத்திரையில் மட்டும் நிறைய நடக்குது. ஏன்னா தயவு செய்து சின்னத்திரை நடிகர்கள் நடிகைகள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன், ஒர்க் ப்ரெஷரை ஓவராக போட்டுக்காதீங்க. ஒர்க் ப்ரெஷர் தான் உங்களுக்கு மனச்சுமையும் ஒரு வேதனையும் கொடுக்குது. தயவுசெய்து யாருக்கிட்டையான பகிர்ந்துக்குங்க. எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், எத்தனை பேர் இருக்கும், 1500 பேருக்கு மேலே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஒரு ஆள் கூடவா உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க? எல்லாரும் ஹெல்ப் பண்ண நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். நாங்கள் நிர்வாகிகள் இருக்கோம். எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா கூட கண்டிப்பாக இதுக்கு ஒரு ரெமெடி கிடச்சிருக்கும். அவசரப்பட்டு இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்காதீங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது. எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், please stop this, stop this. Thank you.